முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது லாபான் யாக்கோபுக்கு பிரதி உத்தரமாக, இந்த குமாரத்திகள் என் குமாரத்திகள், இந்த பிள்ளைகள் என் பிள்ளைகள், இந்த மந்தை என் மந்தை, நீ காண்கிற யாவும் என்னுடையவைகள். என் குமாரத்திகளாகிய இவர்களையும் இவர்கள் பெற்ற பிள்ளைகளையும் இன்று நான் என்ன செய்யக்கூடும்? இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாயிருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை கொள்ள கடவோம் என்றான். அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். பின்பு யாக்கோபு தன் சகோதரரை பார்த்து, கற்களை குவியலாக சேருங்கள் என்றான். அவர்கள் கற்களை எடுத்து வந்து ஒரு குவியலாக்கி அவர்கள் குவியலின் மேல் போஜனம் பண்ணினார்கள். லாபான் அதற்கு ஜெகர் சகுத்தா என்கிற பேரிட்டான். யாக்கோபு அதற்கு கலயத் என்கிற பேரிட்டான். இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று லாபான் சொன்னபடினாலே அந்த பெயர் கலயத் எனப்பட்டது. ஆமென். அல்லாமலும் அவன், நாம் ஒருவரை விட்டு ஒருவர் மறைந்த பின்னு நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்களை அல்லாமல் வேறு ஸ்திரீகளை விவாகம் பண்ணியானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர். அல்லேலூயா. இப்போ என்னன்னா, இந்த யாக்கோபு வந்து தன்னுடைய மாமனார் சொல்றாரு, இந்த மாதிரி சரி இதெல்லாம் என்னுடைய பிள்ளைங்க தான், இந்த பிள்ளைங்க எல்லாம் பேர பிள்ளைங்க எல்லாம் என் பிள்ளைங்க தான், அது என்னுடைய ஜீவன், அதனால இனி நான் உங்ககிட்ட சண்டை வரமாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே யாக்கோபு கூட இருந்த ஆட்கள்கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு பெரிய கற்குவியலை உண்டு பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவாக ஒரு தூணை நிறுத்தி, இனி உங்களுக்கும் எனக்கும் என்ன இல்லை, சம்பந்தமே இல்லை, நான் இனி அந்த பக்கம் வரமாட்டேன், நீங்க இனி இந்த பக்கம். சத்தமா சொல்லுங்க. அப்போ நம்பர் த்ரீ, மூன்றாவதாக நுகத்தடியிலிருந்து நீங்க விடுதலை ஆகணும்னா நீங்க மூணாவது எடுக்க வேண்டிய தீர்மானம் என்ன அப்படின்னா, நான் ஒரு டைம் விடுதலை ஆயிட்டேன், இனி சாகிற வரைக்கும் திரும்ப போய் அந்த நுகத்தடியில என்ன பண்ண மாட்டேன், சத்தமா சொல்லுங்க, கேட்கல, விழமாட்டேன். அதற்கு இடையில ஒரு உடன்படிக்கை, இனி நான் உங்ககிட்ட வரமாட்டேன், நீ எங்கிட்ட. நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, நிறைய பேர் வெளியே வர்றதற்கு முயற்சி எடுத்து வெளியேயும் வந்துடுறாங்க. ஆனா ஒரு பத்து டைம் வெளியே வந்துடுறது, திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா திரும்ப போய் நின்றுறது. இல்லை இல்லை, நீங்க அந்த கடன்காரங்கள்ட்ட, நீங்க அந்த வட்டிக்காரங்கள்ட்ட, நீங்க அந்த நுகத்தடியை உங்கள் கழுத்தின் மேல் வைத்த அந்த நபரிடத்துல ஒரு விசை வெளியே நீங்கள் வரும்போது ஒரு முடிவெடுத்துட்டு வாங்க, இனி சாவே வந்தாலும் உன் நுகத்தை நானா தூக்கி கழுத்துல வைக்க மாட்டேன். அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு ஒரு டைம் அடிபட்டு, ஒரு டைம் அவமானப்பட்டு, ஒரு டைம் கஷ்டப்பட்டுட்டானாலே இனி வேணாப்பா, இனி வேணாப்பா, எதுக்குப்பா பயந்து பயந்து வாழணும், எதுக்குப்பா அவமானப்பட்டு வாழணும். ஆனால் சிலர் ரொம்ப இதில் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிட்டாங்க ரெடி ஆயிட்டாங்க பிரிஞ்சிட்டாங்க, அவங்கள விட்டு வெளியே வந்துட்டாங்க, அந்த கட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணி இது பார்த்தா அடுத்த ஒரு திரும்பி ஒரு சூழ்நிலை வரும்போது திரும்பவும் அதே போல் போய் நிற்கிறது. இல்லை, இனி நான் நான் இனி போய் மற்றவங்களுக்கு முன்னாடி கை கட்டி நான் என்ன செய்ய மாட்டேன்னா நிற்க மாட்டேன். ஹல்லேலூயா. நம்மளா வாலண்டியராக போய் கழுத்தை கொடுத்து என் கழுத்தில் அந்த நுகத்தை போடுன்னு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா சொல்லவே கூடாது. யார் அவமானப்படுத்தினாலும் எவ்வளோ நிந்தை வந்தாலும் அதை சுமக்கிறதுக்கு கற்றுக்குங்க. சில நிந்தை, சில அவமானங்கள் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதற்காக கர்த்தர் அந்த இடத்துல உங்களை வச்சிருப்பாரு. ஆண்டவரே அந்த இடத்துல உதவியை உங்களுக்கு அனுப்புவார். பொறுமையா இருங்க அது வரைக்கும். ஆனா திரும்பவும் அந்த நுகத்தை உங்க தலை மேல என்ன பண்ணாதீங்கன்னா சுமக்கவே செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த கடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்கிற கூட்டத்தை வருஷா வருஷம் நடத்துகிறோம். ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிவானந்த காலனியில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு போஸ்டை பார்த்து கொண்டு வந்த ஒரு நபர், நான் அந்த கடன் பிரச்சனையினுடைய அந்த மீட்டிங்கில் ஒன்று சொன்னேன், இனி கடன் வாங்க மாட்டேன்னு ஒரு முடிவு மட்டும் எடுத்துருங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவார் அப்படின்னு சொன்னேன். அந்த மனுஷன் நான் முடிவெடுக்கிறேன்னு போயிட்டாரு. போனவர் சரியா ஒரு வருஷம் ஒருத்தர்கிட்ட கூட ஒரு ரூபா கடன் வாங்கலை. ஆண்டவருடைய பெரிய கிருபையினால அவருடைய கடன் முழுவதும் அடைக்கப்பட்டது. ஒரு மூணு நாலு வருஷம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தார். எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. சர்ச்சுக்கு வந்தால் அவ்வளவு சந்தோஷமா ஆண்டவர் ஆராதிப்பார், அவ்வளவு மகிழ்ச்சியா ஆராதிப்பார். திடீரென்று திடீர்னு அவர் இருக்கிற வீடு கொஞ்சம் பெரிய வீடாக போகலான்னு அப்படின்னு நினச்சி யோசிச்சாரு. ஒரு நல்ல வீடு வந்துருச்சு, கையில் பணம் இல்லை. பார்த்தாரு, கொஞ்சம் பணம் தானே, நம்ம திரும்ப கட்டிக்கலான்னு சொல்லிட்டு போய் திரும்பவும் ஒரு நான்கு ஐந்து வருடமாய் வாங்காத அந்த கடனை திரும்ப போய் வாங்கிட்டாரு. அவ்வளோதான். அகைன் டூ இயர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கடனோட தான் இருக்கிறார். அப்போது ஒரு டைம் ஒரு நுகத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டோன்னா திரும்ப அந்த நுகத்தை நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, ஹல்லேலூயா. இன்றைக்கு மூன்று காரியங்களை ஆண்டவர் பேசினார். நம்பர் ஒன், முதலாவதாக நீங்கள் நுகத்திலே இருப்பதை வெறுத்து விடுங்கள். இன்னொருத்தருடைய அடிமைத்தனத்திலே இருப்பதை நீங்கள் வெறுத்து விடுங்கள். நம்பர் டூ, ரெண்டாவது, அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் பெரிய முயற்சி எடுங்கள், பெரிய முயற்சி எடுங்கள். நம்பர் த்ரீ, ஒரு விசை வெளியே வந்ததற்கு பிறகு இனி அந்த நுகத்தடிக்குள்ள போக மாட்டேன் என்று ஒரு சரியான தீர்மானம் எடுங்கள். ஹல்லேலூயா.
அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை நான் முறிப்பேன். ஆமென். எனக்கு தெரியும், இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கிற மனுஷனால் வைக்கப்பட்ட, பிசாசினால் வைக்கப்பட்ட நுகம் முறிய போகிறது. கர்த்தர் முறிக்க போகிறார். இனி உங்களை அவர்கள் அடிமைப்படுத்த போவது இல்லை. இனி உங்களை அவர்கள் சஞ்சலப்படுத்த போவதில்லை. இனி உங்களை அவர்கள் ஆளப்போவதில்லை. இனி உங்கள் பிள்ளைகளை அவர்கள் ஆளப்போவதில்லை. இனி நீங்கள் தான் அவர்களை ஆளப்போகிறீர்கள். ஏனென்றால் ராஜாதி ராஜா சொல்லுகிறார், உன் கழுத்தில் பூட்டப்பட்டிருக்கிற அந்த நுகத்தை நானே முறிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க எல்லாம் தேவ சமூகத்தில் எழும்பி நின்று கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்க. முழு பலத்தோடு சொல்லுங்க, இந்த வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். என் பிள்ளைகள் அந்த நுகத்துல போக மாட்டார்கள். என் பிள்ளைகள் மேல் அவனுடைய நுகம் வராது. ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க நுகத்தை சுமந்தது ஓகே. உங்க தலை மேல நுகத்தை வச்சாங்க, உங்க கழுத்துல நுகத்தை கட்டி உங்களை கஷ்டப்படுத்தினாங்க, உங்களை எதையுமே யோசிக்க விடல, உங்களை எதையுமே சாப்பிட விடல, உங்களை தூங்க விடல, உங்களை நிம்மதியை கெடுத்துட்டாங்க. ஆனா நான் நம்புறேன், அது உங்களோட முடிஞ்சிரட்டும். உங்க வம்சத்தை அவங்க தொடக்கூடாது. இனி உங்க பிள்ளைகளுடைய தலையின் மேல அந்த நுகம் இருக்கக்கூடாது. நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி இயேசுவேன்னு சொல்லி ரித்தாலாராலா சந்தானா ரோலாராதாரா சொல்லுங்க, சொல்லுங்க. ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர். அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன், நீதியின் கரத்தினால் நம்மை தாங்குகிறவர். சொல்லுங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க, டாடி நான் அதுல இருந்து வெளியே வர விரும்புறேன்னு சொல்லுங்க. முதல்ல அந்த மனுஷனுடைய கட்டிலிருந்து நான் வெளியே வர விரும்புறேன், அந்த நுகத்திலிருந்து நான் வெளியே வர விரும்புறேன். நல்லா ஓப்பனா வாயை திறந்து சொல்லுங்க, ஏசப்பா நான் வெளியே வர விரும்புறேன்னு சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சொல்லுங்க, எல்லாரும் மனதார சொல்லுங்க, இயேசுவே நான் வெளியே வர விரும்புகிறேன், எனக்கு ஒரு பெரிய உதவியை செய்யும். நான் மனுஷனுடைய கையிலே தலையாட்டி பொம்மையா இருக்க நான் விரும்பல, சத்துருடைய கையிலே தலையாட்டி பொம்மையா இருக்க விரும்பல. அப்பா அவனுடைய நுகம் இப்பொழுது முறியட்டும் என்று சொல்லுங்கள். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போவோம். கையை உயர்த்தி இயேசுவே என் மேல அபிஷேகத்தை ஊற்றும், என் மேல இருக்கிற நுகம் முறியட்டும், இந்த வியாதி என்கிற நுகம் முறியட்டும், முறியட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜெபித்துக் கொண்டே இருங்கள், ஆண்டவர் அற்புதம் செய்வாராக. நன்றி, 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 நன்றி. ஹalleluya.